தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, கப்பக்கிழங்குன்னு சொல்லலாம், இதை சவ்வாரி கட்டைன்னு சொல்லலாம், மரவள்ளி கிழங்குன்னு சொல்லலாம். இதுக்கு நிறைய பேர் இருக்குது. இந்த செடிக்கு, இந்த கிழங்குக்கு நிறைய பேர் இருக்குது. கப்பக்கிழங்கு செடி இது. சவாரி கட்டை கிழங்குக்குள்ள செடி இலை இது. பற்றியெல்லாம் இந்த இலையை பற்றியெல்லாம், இந்த இலைய சவாரி கட்டை கிழங்குக்குள்ள இலை. சவாரி கட்டை செடி எங்கேயும் பார்த்துருப்பீங்க, அதோட இலை தான் இது. சவாரி கட்டை கிழங்கு சொல்ல, சில ஊரில் குச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நிறையா பேர் இருக்குது. இந்த இலைய தோட்டத்துக்குள்ள செடி மரம் கொடிகள்லாம் பார்த்துருப்பீங்க, நிறையா பேர் வச்சு கிழங்கு எடுக்கிறத பார்த்துருப்பீங்க. அதனால இந்த இலையை போட்டு காமிக்கிற பாருங்கள். அந்த இலையை பாருங்கள், சவாரி கட்டை கிழங்குக்குள்ள இலை இது. கப்பக்கிழங்கோட இலை, மரவள்ளி கிழங்கோட இலை இது. பாருங்கள், இந்த இலையை தான் இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறோம். இந்த இலையை என்ன செஞ்சுருக்கோம், இங்கே பாருங்க, இது மாதிரிக்கு பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கோம். பாருங்க, இந்த இலையை பொடிசாக அரிஞ்சு பார்த்தீங்களா. இதுக்கு தேவையான பொருள் பாருங்கள், ஜீரகமும் காஞ்ச மிளகாயும் இதில் போட்டு நம்ம அரைக்கணும். மிக்சியில் போட்டு அந்த காலத்தில் உரலில் போட்டு இடிப்பாங்க. இப்போ உரல் இல்லாத காரணத்தினால நம்ம மிக்சியில் போட்டு அடிக்க போகிறோம். இதை பாருங்கள், இதை மிக்சியில் போட்டு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் எடுத்து மிக்சி ஜாரில் வச்சு அடிப்போமே. பார்த்திங்களா, மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அடிச்சிட்டோம். பார்த்தீங்களா, இந்த சைஸ்க்கு அடிச்சுக்கிறணும். இல்லை என்ன போட்டுக்கோம், ஜீரகம் மிளகாய் போட்டு இந்த கீரையை நல்லா பொடிசாக அரிஞ்சு போட்டு பாருங்கள், இது மாதிரி நைஸாக அடிச்சுக்கிறணும். லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடிக்கணும், அப்போ தான் அரைப்படும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வயிற்றுப்போக்கு உள்ளவங்க, வயிற்றால போகிறவங்க, வயிறு கிருமிகள் உள்ளது, கிருமிகளை குறைக்கி இருக்காது, வயிறு கிருமிகளை வெளியே கொண்டு வந்துடும். அடுத்து வந்து நார் சத்து நிறைஞ்சது. இதில் பல சத்துக்கள் இருக்குது இந்த கீரையில். அந்த கிழங்குல கூட சத்துக்கள் குறைவு தான், கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த கீரையை அரிஞ்சு சூப்பாகவும் வச்சு கூட நம்ம சாப்பிட்டுக்கிறலாம். பாருங்கள், இந்த கீரையை தான் நம்ம இப்போ சமைக்க போகிறோம். பாருங்களேன், இந்த கீரை தான் சமைக்க போகிறோம். பாருங்கள், குக்கரை வச்சுக்கிட்டோம் அடுப்பில். தேங்காய் எண்ணெய் இருக்குது பாருங்கள், தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றி செய்யணும். இது தேங்காய் எண்ணெய் தான் ரொம்ப நல்லது. தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்யணும். தேங்காய் எண்ணெய் டேஸ்ட் இருக்குது பாருங்கள். தேங்காய் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூனு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். அடுத்து பாருங்கள், ஜீரகம் பொரிய விட்றோம். கீரையில் ஜீரகமும் போட்டு நம்ம செஞ்சுருக்கோம். இதுலேயும் ஜீரகம் பொரிய விட்றோம். பாருங்கள், ஜீரகம் பொரிய விட்டுட்டோம். ஜீரகம் பொரிஞ்சிருச்சு லைட்டாக. இப்போ வெங்காயம் போடுறோம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். நமக்கு எந்த வெங்காயம் இருக்கோ அதை மட்டும் போட்டுக்கலாம். ஆனால் வெங்காயம் கொஞ்சம் நிறையா போட்டுக்கிறோம். பாருங்க, இப்போ இந்த வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கு பாருங்கள். கூடவே என்ன செய்கிறோம், உப்பு போட்டுக்கிறோம். வெங்காயம் கூட உப்பு போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இந்த கீரையை கொட்டுறோம் நம்ம. இந்த கீரையை கொட்டி நல்லா கிண்டி விட்டு இப்போ இது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றுறோம் பாருங்கள். இந்த கீரையும் தண்ணியும் ஒன்றா இருக்கணும். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறோம் பாருங்கள். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ என்ன செய்கிறோன்னா நல்லா மூடி வச்சுருவோமே. பாருங்கள், நல்லா அந்த கீரையும் தண்ணியும் சத சதன்னு இருக்கிற மாதிரி வச்சுருக்கோம். அப்போ இது வேகிறதுக்கு இந்த சத சத தண்ணி தீர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோமே. பாருங்கள், இந்த கீரை குக்கரில் வெந்துட்டுருக்கு. ஒரு 3 விசில் வரணும். அதனால அந்த கீரை வெந்தால் தான் சாப்பிட பிடிக்கும். அதனால் 3 விசில் வரணும். அதனால் குக்கரில் வச்சுட்டோம். குக்கரில் வச்சா தான் சீக்கிரம் வேகும். தனியாக அடுப்பில் வச்சோம்னா வேகாது, வேக லேட்டாகும். அதனால் குக்கரில் வச்சுருக்குறோம். இன்னும் கொஞ்சம் கீரை வேகட்டும். குக்கரில் ஒரு விசில் வச்சுருக்கு, இன்னும் 2 விசில் வரட்டும். இப்போ 3 விசில் வந்துருச்சு. ஸ்டவ்வை நிறுத்திடுவோம். அப்படியே ஸ்டவ்வை நிறுத்திட்டு கொஞ்சம் விசிலை ஆற விடுவோம். இப்போ பாருங்கள், குக்கர் விட்டு இறக்கிடுவோம். இப்போ பாருங்கள், அந்த கீரை வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், இந்த கீரை நல்லா வெந்துருச்சு பற்றியெல்லாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ லைட்டாக அதில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்கும் இல்லைங்களா, இதை என்ன செய்யணும்னா நம்ம குக்கரை வச்சு இப்படியே நல்லா கிண்டி விடணும். நல்லா ஒரு பொழு பொழு போடுறது மாதிரிக்கு இதை கிண்டணும். கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்கிறத இந்த பொழு பொழு போடுறது மாதிரி கிண்டணும்.
பாருங்கள், இது மாதிரிக்கு இன்னும் கொஞ்சம் பொழு பொழுன்னு வரணும். நம்ம முருங்கைக்கீரை சுண்டுறது மாதிரிக்கு இதை இன்னும் கொஞ்சம் நம்ம இன்னும் கொஞ்சம் பொழு பொழுப்பாக வரட்டும். பாருங்கள், நல்லா ஒரு பொழு பொழுப்பு கிடச்சிருச்சு. கரண்ட் இல்லை, கரண்ட்டு போச்சு, நல்லா இருட்டாக இருக்குது. நல்லா ஒரு பொழு பொழுப்பு கிடச்சிருச்சு இந்த கீரை. பாருங்கள், இந்த பாத்திரம் நம்ம எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், இந்த பாத்திரம் எடுத்துருக்கோம். இப்போ இதை என்ன செய்யணும்னா ஒரு பிளேட்டில் வச்சுக்கிடுவோமே. இப்போ ஒரு பிளேட்டில் வச்சுக்கிட்டோம். ஐயோ, ஆஃப் ஆயிருக்கு பாருங்கள். இப்போ வந்து இந்த கீரையை நம்ம கொண்டு வந்துட்டோம். இந்த கீரை பாருங்கள், இந்த கீரையை நல்லா இது மாதிரிக்கு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், வெந்திருக்கு. குக்கரில் வச்சோம்னா இது மாதிரி நல்லா வெந்துடும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் செய்யணும். இப்போ இந்த கீரையும் இந்த சாப்பாடும் நம்ம சேர்த்து பிசைஞ்சுக்கிறோம் பாருங்களேன். இப்படி பிசைஞ்சிட்டு பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த மெத்தடில் பார்த்தீங்களா, இது மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரேஷன் தான் வடித்து வச்சுருக்கோம். கீரை இந்த சவாரி கட்டை கிழங்கு, குச்சி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, இப்படி பல பேர் இருக்குது. கப்பக்கிழங்கு எல்லா பேர் இருக்குது. இதை கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். பூசணிக்காய் கூட்டு வச்சுருக்கோம், பொரியல் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது வத்தல் வடை வேணால் வறுத்து வச்சுக்கிறலாம். இந்த மாதிரி பிசைஞ்சு சாப்பிடுங்க, பிள்ளைகளுக்கு ஊட்டி விடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். காரம் ரொம்ப காரம் இல்லாமல் செஞ்சு கொடுங்க. மிளகாயும் ஜீரகமும் இப்போ இந்த கீரையோட அரைக்கும் போது போட்டு அரைச்சணும். மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. கீரையை பொடிசை கழுவிட்டு மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். சாப்பிட்டு பார்ப்போமே. சூப்பர்ப்பா, சூப்பர். எந்த கீரையும் இல்லாத டேஸ்ட்டும் இந்த கீரையில் இருக்குது பாருங்கள். அருமையாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. இது ஒரு தனி டேஸ்ட் கிடைக்கும் இந்த கீரையில். தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றி செய்யணும், அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சுருக்கோம். செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்குது இந்த கீரை. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், குழந்தைகளுக்கும் ஊட்டுங்க. சுகர் உள்ளவங்க சாப்பிடலாம், கண்டிப்பாக நிறையா சாப்பிட்லாம். கிழங்கு சாப்பிட்றத விட கீரை சாப்பிட்றது நிறையா சத்து கிடைக்குது. இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, அருமையாக இருக்குப்பா. சூப்பர் சாப்பாடு, சூப்பர்ப்பா, சூப்பராக இருக்குது. இந்த மெத்தடில் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அந்த கீரை கிடச்சின்னா விடாதீங்க, வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அருமையான கீரை, அருமையான சமையல், அருமையான சாப்பாடுப்பா. ரேஷன் அரிசி தான் வடிச்சிருக்கோம். சவாரி கீரை பொரியல் பண்ணியிருக்கோம். மஞ்சள் பூசணி பொரியல் பண்ணியிருக்கோம். அருமையான சாப்பாடுப்பா. இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைகளுக்கு ஊட்டி விடுங்க, ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.